வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகளால் காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவு. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறதா காங்கிரஸ் கட்சி? தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. காங்கிரஸ் கட்சி தலைமையில் மகாபத்மநந்தன் கூட்டணி உருவாக்கப்பட்டது. இதில் லாலு பிரசாத் யாதவினுடைய ஐக்கிய ஜனதாதளம் கட்சி இடம்பெற்றிருந்தது. இதேபோன்று நிதிஷ்குமாரினுடைய ஆர்ஜேடி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தார்கள். இது NDA கூட்டணி என அமைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு நிறுவனங்களினுடைய கருத்து கணிப்புகள் NDA கூட்டணி தான் இந்த தேர்தலில் நூற்றி எழுபதற்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறியிருந்தார்கள்.
தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகி இருந்தது.
இதில் NDA கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளதாக கருதப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்து வருகிறது.
பாஜக எண்பத்தொன்பது இடங்களிலும், முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களின் ஐக்கிய ஜனதாதளம் எண்பத்தி ஐந்து இடங்களிலும், லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதளம் இருபத்தி ஐந்து இடங்களிலும், லோக் ஜனசக்தி கட்சி பத்தொன்பது இடங்களிலும், காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்களிலும், மாஞ்சியின் கட்சி ஐந்து இடங்களிலும் வெற்றி பெற்று உள்ளன.
பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இதை காரணம் காட்டி வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் அதிக தொகுதிகளை தராது என திமுகவின் கூட்டணி கட்சிகள் கூறி வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி முப்பத்தைந்து தொகுதிகளையும் துணை முதலமைச்சர் பதவியையும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கையும் கேட்டு வருகிறார்கள். அப்படி நீங்கள் வழங்கவில்லை என்றால் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு சென்று விடுவோம் என மிரட்டியும் வருகிறார்கள். ஆனால் திமுக இதற்கு பயந்து முப்பத்தைந்து தொகுதிகளை ஒதுக்க அவர்கள் தயாராகி இருந்ததாக கூறப்படுகிறது. ஏனெனில் காங்கிரஸ் கட்சிக்கு தென் தமிழகத்தில் வலுவான வாக்கு வங்கி உள்ளது. அதை வைத்து பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தி விடலாம் என அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் பீகாரில் நிலைமை வேறு விதமாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை நம்பி லாலு பிரசாத் யாதவினுடைய கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை இழந்துள்ளது. இதை காரணம் காட்டி காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கினால் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். எனவே முன்பை விட குறைவான தொகுதிகளைத்தான் வழங்குவோம், இல்லை முன்பு வழங்கிய தொகுதிகளைத்தான் வழங்குவோம் என திமுக கூறலாம். அவ்வாறு கூறும் பட்சத்தில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக உள்ளது. காரணம் Vijay. Vijay க்கு தமிழகத்தை தாண்டி கேரளாவிலும் அதிக அளவு ரசிகர்கள் உள்ளார்கள். எனவே Vijay யோடு கூட்டணி வைத்தால் கேரளாவிலும் காங்கிரஸ் கட்சிக்கு அது மிகப்பெரிய பலமாக மாறும். கேரளாவில் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியாக உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தேர்தல் நடைபெறுவது போன்றே கேரளாவிலும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. Vijay யை வைத்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட கேரளாவில் திட்டமிட்டு வருகிறது. கேரள மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் இதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான கே சி வேணுகோபாலும் இதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்தி வருவதாகவும், Rahul gandhi, சோனியா காந்தி போன்றவர்கள் இதற்கான ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருவதாகவும், காங்கிரஸ் கட்சிக்கு திமுக அதிக இடங்களை ஒதுக்கவில்லை என்றால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாம். அவ்வாறு கூட்டணி அமைக்கும் பொழுது அறுபது தொகுதிகளை கேட்க வேண்டும். அறுபது தொகுதிகளை நாம் பெற்றால் முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறலாம். இதனால் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி வளருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருப்பதாக காங்கிரஸ் கட்சி நம்புகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு வருவார்களா என்ற கேள்விக்குறிதான் தற்பொழுது இருந்து வருகிறது. நன்றி.